உலகை சுற்றி ஈகுவடார். ஈகுவடார் நாட்டின் குவாயகில் நகரில் நேற்று துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. இதில் காரில் சென்று கொண்டிருந்த இராணுவ மூத்த அதிகாரி சுட்டுக் கொல்லப்பட்டார். அவர் மீது துப்பாக்கி சூடு நடத்திய வாலிபரை போலீசார் துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றனர். ரஷ்யா. ரஷ்யாவின் தன்னாட்சி மாகாணமான சைபீரியாவில் நேற்று பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டது. அங்குள்ள அல்தாய் நகரை மையமாக கொண்டு ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 6.4 புள்ளிகளுடன் பதிவானது. நிலநடுக்கம் காரணமாக அங்கிருந்த கட்டடங்கள் குலுங்கின. இதனால் இங்கிருந்த பொதுமக்கள் வீடுகளில் இருந்து வெளியேறி பாதுகாப்பான இடங்களுக்கு தஞ்சம் புகுந்தனர். ஹாங்காங். சீனாவின் தன்னாட்சி பிராந்தியமான ஹாங்காங்கில் உள்ள வன உயிரியல் பூங்கா உள்ளது. இங்கு அழிந்து வரும் உயிரினமான பாண்டா கரடி ஒன்று புதிதாக இரண்டு குட்டிகளை ஈன்று உள்ளது. 6 மாத குட்டிகளாக உள்ள அவற்றுக்கு பெயர் வைக்கும் விழா நடந்தது. இதில் லட்சக்கணக்கான பொதுமக்கள் திரண்டு வந்திருந்து கொண்டாடினர். லிமா. லிமா தலைநகர் பெருவில் காதலர் தின விழா கொண்டாடப்பட்டது. அப்போது சாலையில் ஓரின சேர்க்கையாளர்கள், தன்பாலின ஈர்ப்பாளர்கள் ஒன்று கூடி ஓரின சேர்க்கை திருமணத்திற்கு சட்டப்பூர்வ அனுமதி அளிக்க வேண்டும் என போராடினார்கள்.